வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இதுதான் என் அரண்மனை. இதெல்லாம் உங்களுக்கு தான்.
ஏன் கத்துற?
எஜமா,
இத்தனை வருஷமா நான் வரலைங்கிற தைரியத்துல
எஜமா,
எழுந்து எழுந்துரு. ம் வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு காசிக்கு போயிட்டாரு உங்க அப்பா. ஒவ்வொரு வருஷம் இப்படித்தான் நடக்குதா? ஏன் கண்ணம்மா, நான் தான் ஜேபின்னு இங்க உன்னை தவிர வேற யாருக்கும் தெரியாதுல்ல. நெல்லு, எங்கிட்டே பணத்தை வாங்கிட்டு இந்த ரூமை வாடகைக்கு விட்டுருக்கான். உன் மாமன் என்னை யாரோ நினைச்சு இனிமேலும் யாருக்கும் தெரியக்கூடாது.
இதெல்லாம் என்னங்க எஜமா?
அவனுக்கு நான் யாரும் தெரியக்கூடாது. நான் பிறவியிலே செல்வந்தனா பிறந்துட்டேன். கண்ணம்மா, ஒரு வியாபாரியா வாழ வேண்டியவனாயிட்டேன். படிப்பு முடிஞ்சதும் பயந்து பணிவிட செய்ய பல பேர் இருக்காங்க. பணம் இருக்கு, அந்த வாழ்க்கையில எனக்கு அமைதி இல்லாம போயிடுச்சு. வாழ்க்கையிலே ஒரு அலுப்பு தட்டி போச்சு. ஒரே மாதிரியா வாழ்ந்து வாழ்ந்து நான் எதிர்பாராமலே ஏற்பட்டது. ஆனா இப்போ ஒரு திருப்பம், ஒரு புதிய அனுபவம், ஒரு சாதாரண பாலுவா வாழ போறதுல பணக்கார ஜேபியா இல்லாம இது எனக்கு வேடிக்கையாவும் இருக்கு. ஆனா நீ அதை கெடுத்துடாத கண்ணம்மா. மன நிம்மதி ஏற்படும் நான் நினைக்கிறேன்.
தங்க விசிறியில காத்து வாங்குற நீங்க வெள்ளிக்கட்டில படுத்து இந்த தரையில உட்காரணும்னு தலைவிதியா என்ன? நல்லா இருக்கு எஜமா, நான் இப்பவே போய்.
கண்ணம்மா,
அதெல்லாம் வேண்டாம் எஜமா.
உன் அப்பாவையும் அம்மாவையும் ஜெயில தள்ளுவேன். ஆமா, என் பங்களாவை வாடகைக்கு விட்ட குத்தத்துக்காக. இதை யாருக்கிட்டாவது சொன்ன அப்ப நான் சொன்னபடி நட.
ஐயோ வேண்டாங்க எஜமா, நடந்துக்கிறேன் எஜமா. இந்த அறையில கொண்டாந்து தள்ளி இருக்கானே அறிவு கட்ட மாமே. ஆனாலும் படி அளக்கிற உங்ககிட்டயே பணத்தை வாங்கிக்கிட்டு
எந்த நேரத்திலையும் கண்ணம்மா, எந்த நிலையிலையும் சத்தியம் பண்ணி கொடு.
என்னங்க எஜமா?
இந்த உண்மை யாருகிட்டையும் சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ண போறியா இல்லையா?
சத்தியமா யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் எஜமா.
ஓஹோ, கோட்டையும் பேண்டையும் பார்த்து பயந்துட்டியா? கைய கட்டி வாயை பொத்தி நிக்கிற.
சார் அத்த காமி சார், அதுவும் பாக்கட்டும். சார் ஒரு பர்ஸ் வச்சிருக்காரு பாரு, என்ன கனம், எத்தனை சரவ நோட்டு குளிருக்கு தானே.
போடுறானே
ஐயோ ஐயோ ஐயோ,
சௌரியமா போச்சு.
சத்தியம், இது சத்தியம்.
பாலே பாட வேற தெரியுமா?
ஆமா அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு இன்னும் நேரம் வரல.
உன் மனைவி தானே?
இந்த சீசன்லயாவது கண்டிப்பா நிச்சயமாயிடும்னு நினைக்கிறேன் சார். பெங்களூர்ல இருந்து நான் சீசன் தவறாம இந்த சிம்லாவுக்கு வர்றதே இவளுக்காக தான் சார்.
இந்த சீசன்ல எல்லாமே கண்டிப்பா முடிவாயிடும். ஆமாமா ஆமா. இதெல்லாம் எதுக்கு இப்போ?
எனக்கு சொந்தம் சத்தியமா வேற ஒண்ணும் என்கிட்ட கிடையாது. இவ்வளவுதான். சந்தேகமா இருந்தா கிட்ட நிக்கிற கண்ணம்மா கேட்டுங்க சார்.
ஐயோ, அந்த வயித்தெரிச்சலை ஏன் சார் கேக்குறீங்க?
எதுக்காக?
இந்த வீட்டு முதலாளி இருக்கிறானே, முதலாளி.
இந்த வீட்டு முதலாளி இருக்கானே முதலாளி.
நாளைக்கு ஜேபி வரட்டும், கம்னு சார். கா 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 புடிச்சு அவர் கைய புடிச்சு காலை புடிச்சு நான் சமாளிக்கிறேன் சார்.
யோ,
ஞாபகமா இந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு போயிடு சார். சார், நாளைக்கு போறதுக்கு முன்னால கண்ணம்மா என்ன வாயார வாயான்னு கூப்பிடுறது சார், இதுதான் முதல் தடவை.
வாயா
அவ்வளவுதானே? உன் முதலாளி வரும்போது நான் இங்க இருக்க மாட்டேன், போதுமா? இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்? I like.